அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب.
صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்வை அப்படியே தம்முடைய வாழ்வாக ஆக்கிக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலத்திலே அல்லாஹு தஆலா நமக்கு மிக கடுமையான சோதனைகளை ஏற்படுத்துகின்றான். இன்று உலகெங்கும் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை, முஸ்லிம்களுக்கு ஆபத்து, முஸ்லிம்கள் தீங்கிழைக்கப்படுகிறார்கள், நோவினை செய்யப்படுகிறார்கள், வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்ற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹு தஆலா நமக்கு அவனுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் இவ்வளவு கடுமையான சோதனைகளை எதற்காக தர வேண்டும்? நியாயப்படி பார்த்தா அவனுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத குஃபார்கள் மீதுதான் அல்லாஹு தஆலா அவனுடைய வேதனையையும் சோதனையும் ஏற்படுத்த வேண்டும். ஆனால் ஏகத்துவத்தை அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ள கொண்ட இந்த முஃமின்களுக்கு எதற்காக அல்லாஹு தஆலா சோதனையை தருகின்றான்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படும், இந்த உலகத்திலே அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் யார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையாக பதில் சொல்வார்கள், முதலில் நபிமார்கள். அல்லாஹு தஆலாவிடத்தில் மிகவும் நேசத்திற்குரிய பிரியமான அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களில் தேர்ந்தெடுத்து எடுக்கப்பட்ட அந்த புனிதமான நபிமார்கள், எந்த பாவமும் செய்திராத, எந்தவித பாவத்தையும் சிந்தித்திராத அந்த புனிதமான நபிமார்கள் தான் அதிகம் சோதிக்கப்படுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக வலிமார்கள், அதற்கு அடுத்தபடியாக அவுலியாக்கள், இப்படியாக அல்லாஹு தஆலாவுடைய இறைநேச செல்வர்கள். அல்லாஹு தஆலா யாரை பிரியப்படுகிறானோ அவர்களுக்குத்தான் சோதனையை கொடுப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, அத்துன்யா சிஜுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் இந்த உலகம் ஒரு முஃமினுக்கு சிறைச்சாலை தான். இங்கு கலிமாவை ஏற்றுக்கொண்டால், அவன் சிறைச்சாலையுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் நாளை ஜன்னத் என்ன என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தை அவன் அனுபவிக்க முடியும்.
அதே காஃபிருக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தை சுவர்க்க பூமியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே குர்ஆன் ஷரீஃபிலே பல நபிமார்களை பற்றி பேசுவான். அவர்களுக்குண்டான சோதனைகளை எல்லாம் வரிசையாக சொல்வான். அதில் அல்லாஹு தாலா ஹஸ்ரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்திலே எல்லா விதமான சொத்துக்களையும் கொடுத்திருந்தான். ஐநூறுக்கும் மேற்பட்ட தோட்டங்கள், அவர்களுக்கு வருமானத்திற்கு உண்டான வழிகள் பல இருந்தன. அவர்கள் அல்லாஹுவை நினைத்த வண்ணம், அல்லாஹுவின் ஏகத்துவத்தை எத்தி வைத்த வண்ணம் தம்முடைய வாழ்க்கையை கடை கடத்தி வந்தார்கள். கிட்டத்தட்ட எழுபது வயது தாண்டிட்டாங்க. அவர்களுக்கு இருந்த சொத்துக்கள் அதிகம், பிள்ளை செல்வங்கள், நல்ல கண்குளிர்ச்சியான மனைவிமார்கள், இப்படியாக அனைத்து விதமான சுக பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே கொடுத்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை எல்லா நிலைகளிலும் திக்ரு செய்து கொண்டே இருப்பார்கள். ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான். பொதுவாகவே ஷைத்தான் பலவிதம். அல்லாஹ் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒலுவிலே வஸ்வாஸ் ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானிற்கு பெயர் வலஹான். அதே போன்று தொழுகையிலே தொழுகக்கூடிய நேரத்திலே வஸ்வாசை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஷைத்தானிற்கு பெயர் ஹின்சப். இப்படியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஷைத்தான் இருக்கின்றான். ஒரு ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொல்கின்றான், உம்முடைய நேசர், உம்முடைய நபி உம்மை வணங்குவதற்கு காரணம் நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த சுக பாக்கிய பாக்கியத்தினால்தான். அதை மாத்திரம் நீ எடுத்துக்கொண்டால் உம்மை வணங்க மாட்டார் என்பதாக, உம்மை நினைவு கூற மாட்டார் என்பதாக சவால் விடுகின்றான். அல்லாஹு தாலா அந்த ஷைத்தானுக்கே நீ அவருக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள் என்பதாக அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றான். இப்படியாக ஷைத்தான் வருகின்றான். நல்ல சுகபாக்கியம், உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் பெற்றிருக்கக்கூடிய அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மூக்கு வழியாக அந்த நோயை ஏற்படுத்துகின்றான். அவர்களுடைய மொத்த சொத்துக்களும் அழிக்கப்படுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக உறவினர்கள் எல்லாம் ஒதுங்கி சென்று விடுகிறார்கள், ஊரார்கள் ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். எல்லா சோதனைகளையும் ஆட்கொண்ட அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உண்ண உணவில்லை, ஒரு நேரத்திற்கு சாப்பிட உணவில்லை. அவர்களுடைய மனைவி வேலை தேடி சென்றாலும் இவர்கள் எங்கு வந்தாலும் அந்த நோயும் நமக்கு வந்துவிடும் என்று வேலையும் கொடுக்காமல் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். தன்னுடைய முடியை எல்லாம் விற்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நேர உணவிற்காக பாடுபடுகிறார்கள்.
இந்த நிலையில கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே என்னை சோதிக்கிறாயே, என்னை எதற்காக சோதிக்கிறாய் என்று கூட கேட்கவில்லை. சோதனையை நீக்கு என்று கூட சொல்லவில்லை. அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். உடல் முழுக்க புழு வைக்கிறது, எழ எழ முடியவில்லை. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்த வண்ணமே அவர்கள் இருக்கிறார்கள். இறுதியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நாக்கிலேயும் புழு வந்து விடுகிறது. அந்த திக்ரு செய்து கொண்டிருந்த நாவின் மீது அந்த புழு வந்தவுடன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நாம் செய்யக்கூடிய திக்ரை, அல்லாஹ்வை நினைவு கூறுவதை தடுக்கும் அளவுக்கு ஒரு புழு நாக்கிலே வந்துவிட்டதே. அப்பொழுதுதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயை நிவாரணம் செய் என்று சொல்லவில்லை. அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், என்னை நோய் தொற்றுச்சு. எப்ப? பதினெட்டு வருடங்கள், பதினெட்டு ஆண்டுகள் சிரமத்திலே ஊறி கஷ்டப்பட்டு உடல் முழுக்க புழுவெல்லாம் வைத்ததற்கு பின்னாலும் பதினெட்டு வருடத்திற்கு பிறகு அவர்கள் சொன்ன வார்த்தை, நோய் என்னை தொட்டுவிட்டது. எவ்வளவு அழகான வார்த்தை! சோதனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அல்லாஹு தஆலா மற்றொரு இடத்திலே சொல்வான், இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பி நுஸ்பி வ அதாப். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், ஷைத்தான் வந்து என்னை வந்து தீண்டி எனக்கு நோவினை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலாவிட்ட வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் முறையிடுவாங்க. எப்ப? பதினெட்டு வருடத்திற்கு பின்னால். இப்படியாக அல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டவுடன் அனைத்திற்கும் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைன் கதீர், அனைத்து வஸ்துக்களும் மீதும் சக்தி பெற்ற அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இவ்வளவு காலம் கஷ்டப்பட்ட அந்த நோயை சரியாக்குவதற்கு அல்லாஹு தஆலா ஒரே ஒரு சின்ன தண்ணி, அவன் நாடினால் ஒரு துரும்பிலே அனைத்து விதமான நோயிலிருந்தும் விடுபடச் செய்ய முடியும். உர்குது பி ரிஜ்லிக் ஹாதா முக்தஸலும் பாரிது வ ஷராப் என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் பூமியிலே உதையுங்கள், அங்கிருந்து குளுமையான தண்ணீர் வரும், அதை கொண்டு நீங்கள் குளியுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை தட்டுகிறார்கள், தண்ணீர் வருகிறது, எடுத்து அதை குளிக்கிறார்கள். பழைய உடம்பை அல்லாஹு தஆலா அப்படியே காலங்கள் செல்லவில்லை, உடனடியாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மீட்டி கொடுத்தான். அது மட்டுமல்ல, அந்த இடத்திலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எல்லா விதமான சுகபாக்கியத்தையும் கொடுத்தான். வானத்தில் இருந்து கிட்டத்தட்ட வெட்டிக்கிளி கிளி அளவுக்கு இருக்கும் அந்த காலத்துல, அந்த வெட்டிக்கிளி அளவிற்கு தங்கங்களாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வானத்திலிருந்து மலை போன்று குவித்தான். மீண்ட செல்வங்களை பெருக்கிய அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனைவி, குழந்தைகள் எல்லா விதமான சுகபாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா கொடுத்தான். காரணம், அவர்கள் மேற்கொண்ட அழகிய பொறுமை. இந்த உலகத்திலேயும் கூலி இருக்கிறது, நாளை மறு மறுமையிலேயும் மகத்தான கூலி இருக்கிறது. இன்று உலகத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் அனைத்திற்கும் ஒரு முள் குத்தினாலும் நாளை மறுமையிலே அதற்கு மிகப்பெரிய சவாபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் வைத்திருக்கின்றான். எனவே நமக்கு அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி எடுத்துச் சொல்வதற்கு காரணம், அவர்களை போன்று நாம் அதிகமாக நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளில் பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மிக அதிகமான திக்ரிலேயும் துஆவிலேயும் ஈடுபட வேண்டும் என்பதை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சம்பவத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இன்னும் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரி வ ஆத்தைனாஹு வ அஹ்லஹு வ மிஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தம் மின்னா வ திக்ரா லிஉலில் அல்பாப். அடி அறிவுடையவர்கள் சிந்தித்துக் கொள்வார்கள், அய்யூபிற்கு நாம் எப்படி அவர்கள் இழந்ததை கொடுத்தோம், இன்னும் அது போன்றதை அதிகப்படியாக நாம் கொடுத்தோமோ அதை அறிவுடையவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். எனவே அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய சில சிறிய பிரச்சனைகளாக இருந்தாலும் பல முசீபத்துகளாக இருந்தாலும் அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் அதனை கையேந்தி அதனை கேட்டு அதனை நீக்கிவிட்டு நம்முடைய வாழ்க்கையிலே செழிப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.